Hi friends, welcome to Green Aura Garden. So இன்றைக்கி நம்ம பீன்ஸ் செடி வந்து எப்படி வளர்த்து எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொதுவாகவே நம்ம விதைகள் வந்து ஒரு சில இது போடும்போது சரியாக வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் செடி தான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நல்ல செடி வந்து வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நர்சரிலையும் சரி, இல்லை ஒரு சில கடைகளில் வந்து இந்த விதைகள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கிது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேக்கெட் வந்து வெறும் பத்து ரூபா தான். ஸோ இப்போ நான் இப்போ காமிச்சிட்ருக்குதுங்களா, இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பத்து ரூபாய்க்கு தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சீட்ஸ் வரலுமே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எதுவும் ப்ராசஸ்லாம் பண்ண தேவையில்ல, ஊற வைக்கணும் அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. இந்த விதையை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம மண்ணில் அப்படியே போட்டால் கூட வித்தின் ஒரு டூ டேஸ்லேயே முளைச்சி வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் இந்த செடியை வளர்த்தும் போதே அதில் என் கையிலேருந்து தவறி கீழே விழுந்த ரெண்டு விதை வந்து இன்னொரு பாட்டில் வந்து விழுந்திருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த செடி அந்த விதை விழுந்த தொட்டியில் வந்து நான் தண்ணியே ஊற்றாம விட்டுட்டு மறந்துட்டேன். ஆனால் நான் அந்த விழுந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த கோகோ பீட் இருந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த மாதிரி தொட்டி தான் இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு விதைகளை வந்து வளர்த்து எடுக்கணும் அப்படின்னு ஆசை ஆசைப்பட்றீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் இந்த மாதிரி கோகோ பீட்டை வந்து அதோட கொஞ்சம் மண்ணை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் போட்டு வ வளர்த்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து செடி சீக்கிரமாக வளர்ந்து வரும். ஏன்னா இதில் ஈரப்பதம் இருக்கும். அதே மாதிரி அந்த வேர் வந்து உள்ளே வ வளர்கிறதுக்கு வந்து இந்த கோகோ பீட் தான் வந்து சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஸோ அதனால் மண்ணுனா ரொம்ப இறுகி போயிடும். அதனால் வேர் வந்து நல்லா சரியாக வளராமல் போயிடும். அதனால் இது போல் கோகோ பீட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதில் இந்த விதைகளை போட்டுருங்க. ஸோ தண்ணி வந்து நம்ம ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா கோகோ பீட்டை பொறுத்தவரைக்கும் ஈரப்பதம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதிக அளவில் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஸோ அவ்வளோதான். இதுதான் நான் பண்ண ப்ராசஸ். நான் இதில் வந்து உரங்களும் இதெல்லாம் எதுவும் பயன்படுத்தலை. ஸோ பாருங்கள், நான் சொன்னேன் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதிலே பார்த்திங்கன்னா அந்த பீன்ஸ் செடி வந்து நல்லா சூப்பராக வளர்ந்து வந்தது. நீ அடுத்து இதை வந்து ஒரு பெரிய பாட்டுக்கு மாற்ற வேண்டாம். ஸோ நான் மாற்றிட்டு அது எந்த அளவுக்கு காய்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பட் விதைகளை வாங்கி நீங்கள் வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது கோகோ பீட்டில் தான். மண்ணில் டேரெக்டாக போடாதீங்க. அது அந்த மண்ணை விட்டு வெளியே வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் கோகோ பீட்டில் போட்டு வளர்த்தி பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ்.